பனிரெண்டு ராசிக்கார பெண்களுக்கும் முதல் குழந்தை ஆணா பெண்ணான்றதை பற்றி தான் இன்றைக்கி சேனலில் வீடியோவாக தெரிஞ்சுக்க போகிறோம். உங்கள் ராசி என்னன்னு தெரிஞ்சால் உங்கள் முதல் குழந்தை ஆண் குழந்தையாக பிறக்குமா இல்லை பெண் குழந்தையாக பிறக்குமா, இல்லை ஆல்ரெடி மேரேஜ் ஆகி குழந்தை பிறந்திருக்கவங்களுக்கு கூட உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடந்திருக்குன்றதை பற்றி தான் இன்றைக்கி சேனலில் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது குழந்தை இல்லாதவங்களுக்கு மட்டும் கிடையாதுங்க, அவங்க தெரிஞ்சுக்கக்கூடியது மட்டும் கிடையாது. ஏற்கனவே குழந்தை இருக்கிற பெண்கள் கூட இந்த வீடியோவை பார்த்து அட நிஜமாவே நம்மளுக்கும் இது நடந்திருக்கே, இது சரியாக தான் இப்படி தான் வந்து நடந்துச்சே அப்படின்றது கூட நீங்கள் வந்து சொல்வீங்க. ஸோ அவ்வளோக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ஆனது. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக வந்து பாருங்கள். முதல் ராசி மேஷ ராசி. மேஷ ராசியில் பிறந்த பெண்களுக்கு முதல் குழந்தை என்ன குழந்தை பிறந்திருக்க வாய்ப்பு அதிகம்னா ஆண் குழந்தை பிறந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். செவ்வாயோட பலம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால செவ்வாய்க்குரிய கடவுள் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான். ஸோ ஆண் குழந்தைக்கான சக்திகள் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ராசின்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால் மேஷ ராசியில் பிறந்த பெண்களுக்கு இல்லை தம்பதியர்களுக்கு ஆணுக்கோ சரி கண்டிப்பாக வந்து அவங்களுடைய முதல் குழந்தை ஆண் குழந்தையாக தான் அதிகமாக வந்து பிறந்திருக்கும். இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு kulandhai bakkiyam கிடைக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஆண் குழந்தை தான் வந்து பிறக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆண் குழந்தைன்றது வந்து பார்த்திங்கன்னா தைரியம் மற்றும் அதிகமான லீடர்ஷிப் எனர்ஜி கொண்ட ஒரு ராசியாக வந்து இருந்துகிட்ருக்கு. அப்படி பிறக்கக்கூடிய குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா தைரியமும் ஒரு லீடரிங் கெப்பாசிட்டியும் ரொம்ப ரொம்ப அதிகமாகவே வந்து இருக்கும். இது சரியாக தப்பான்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த உங்களுடைய வாழ்க்கையில் ஆல்ரெடி திருமணமாகி குழந்தை பிறந்தவங்களுக்கு இது சரியாக இருக்கான்றதையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து கமெண்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் இரண்டாவது ராசி ரிஷப ராசி. பெண் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். இல்லை பெண் குழந்தை வந்து பிறந்திருக்கலாம். சுக்கிரனோட சுக்கிர ராசி வந்து பார்த்திங்கன்னா அந்த பேஸ் கொண்டு இருக்கிறதுனால பெண்மை, சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா பெண்மை சக்தி கொண்டது. அதனால் உங்களுக்கு பெண் குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம், பிறந்திருக்கலாம். இது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அன்பு மற்றும் தாய்மை இரண்டுமே பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தையாக வந்து கண்டிப்பாக வந்து இருந்துகிட்ருக்கும். அதாவது அந்த பெண் குழந்தைக்கு வளர்ந்துட்டு வரும்போது அதிகப்படியான அன்பு அன்பும் சரி, தாய் வழியிலும் சரி ரொம்ப ரொம்ப அன்பு செலுத்தியே வந்து வளர்க்கக்கூடிய ஒரு குழந்தையாக வந்து இருந்துகிட்ருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மிதுனம். மிதுன ராசியில் பிறந்த பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கு சற்று அதிகமாகவே வந்து வாய்ப்பு இருந்துகிட்ருக்கு. காரணம் வந்து புதன். புதன்குரியது வந்து பார்த்திங்கன்னா புத்திசாலித்தனம், ஆண் சாயல் ப்ளஸ் வேகமான வளர்ச்சி கொண்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு ஆண் குழந்தை வந்து பிறந்திருக்கலாம். இல்லை குழந்தைக்காக காத்துட்ருக்கக்கூடியவங்களுக்கு முதல் குழந்தை ஆண் குழந்தையாக வந்து பிறக்கலாம். அடுத்தது கடகராசி. கடகராசியில் வந்து பார்த்திங்கன்னா பெண் குழந்தை உறுதியாக வந்து வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக கடகராசியில் பிறந்திருக்கவங்களுக்கு பெண் குழந்தை தான் முதல் குழந்தையாக வந்து இருக்கும். இது வந்து சந்திரன் மற்றும் சந்திரனுக்குரியது வந்து தாய்மை கிரகம். ஸோ அம்மா மகள் அதனுடைய பாண்டிங் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாவே வந்து இருந்துகிட்ருக்கும். அடுத்தது சிம்ம ராசி. சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு முதல் குழந்தை ஆண் குழந்தையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம்.
அதற்குரிய கிரகம் பார்த்திங்கன்னா சூரியன். ஸோ ஆண் ஆதிக்கம் கொண்டது. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ராஜகுணமும் மற்றும் தைரியமும் கொண்ட குழந்தை வந்து ஆண் குழந்தையாக முதல் குழந்தை வந்து பிறக்கும். அடுத்தது கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு முதல் குழந்தையாக பெண் குழந்தை வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி திருமணமானவங்களுக்கு பெண் குழந்தை முதல் குழந்தையாக பிறந்திருக்கலாம். இது வந்து உடல் மன சமநிலை இரண்டுமே வந்து ரொம்ப ரொம்ப பேலன்ஸ்டாக இருக்கக்கூடிய குழந்தையாக வந்து இருந்துகிட்ருக்கும். அமைதியும் புத்திசாலித்தனமும் கொண்ட குழந்தையாக வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். அடுத்தது துலாம் ராசி. துலாம் ராசியில் பிறந்த பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெண் குழந்தை முதல் குழந்தையாக வந்து பிறந்து பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இல்லை ஆல்ரெடி வந்து பிறந்திருக்கலாம். காரணம் வந்து சுக்கிரன் ஆதிக்கம் கொண்டதுனால அழகும் சமநிலையும் மென்மையும் கொண்ட குழந்தையாக வந்து முதல் குழந்தை உங்களுக்கு பெண் குழந்தை வந்து இருக்கும். அடுத்தது விருச்சிக ராசி. விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு முதல் குழந்தை ஆண் குழந்தையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். காரணம் தீவிர செவ்வாய் சக்தி கொண்டது, தைரியமும் வலிமையும் கொண்ட குழந்தையாக கண்டிப்பாக அந்த குழந்தை வந்து இருந்துகிட்ருக்கும் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு பிறக்கக்கூடிய ஆண் குழந்தை. அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசியில் வந்து ஆண் குழந்தை அதிக வாய்ப்பு வந்து இருந்துகிட்ருக்கு. காரணம் வந்து பார்த்திங்கன்னா குரு குரு கிரகத்தை வந்து கொண்டிருக்கிறது. இது வந்து சந்ததி சந்ததிக்காரனும் கூட. அதனால நல்ல புத்திர யோகம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண் குழந்தையில் இருக்கக்கூடிய வரக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருந்துகிட்ருக்கும். அடுத்தது மகரம் ராசி. மகர ராசியில் இருக்க பிறந்தவங்களுக்கு வந்து ஆண் குழந்தை வந்து முதல் குழந்தையாக வந்து இருக்கும். இதற்குரிய கிரகம் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான். ஆக்சுவலாக இந்த சனி பகவானுக்குரியது வந்து பார்த்திங்கன்னா கட்டுப்பாடு பொறுப்பு ரெண்டுமே மிகுந்த ஒரு கிரகமாக வந்து இருந்துகிட்ருக்கும். இதனால் பொறுப்பான ஒரு மகனாக கண்டிப்பாக உங்களுடைய குழந்தை முதல் குழந்தை ஆண் குழந்தை வந்து இருந்துகிட்ருப்பாங்க. அடுத்தது கும்ப ராசியில் பிறந்த பெண்களுக்கு தம்பதியர்களுக்கு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பிறக்கக்கூடிய குழந்தை பெண் குழந்தையாக இருக்கிறதுக்கு முதல் குழந்தை பெண் குழந்தையாக இருக்கிறதுக்கு சாத்தியங்கள் வந்து அதிகம். அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி திருமணமானவங்களுக்கும் நீங்கள் கும்பராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு பெண் குழந்தையாக வந்து பிறந்திருக்கலாம். அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதற்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா புதன் ப்ளஸ் சனி கலப்பு. இது வந்து புத்திசாலித்தனமான குழந்தைகளும் தனித்துவமான குழந்தைங்களும் வந்து கண்டிப்பாக வந்து இருப்பாங்க அந்த ராசியில் பிறந்தக்கூடிய முதல் குழந்தை பெண் குழந்தைங்களுக்கு. அடுத்தது லாஸ்ட் ராசி மீனம் ராசி. பெண் குழந்தை வாய்ப்பு அதிகம் இருக்கக்கூடிய வந்து ராசி வந்து மீன ராசிக்காரங்களுக்கு, அதாவது முதல் குழந்தை பெண் குழந்தையை வந்து பிறக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். காரணம் வந்து குரு ப்ளஸ் அதுக்கப்புறம் ஆன்மீக சக்தியை வந்து கொண்ட ஒரு கிரகமாக வந்து இருந்துகிட்ருக்கும். அதனால் கருணையும் அன்பும் ரொம்ப நிறைஞ்சு வந்து இந்த குழந்தைக்கு வந்து இருக்கும். ஸோ மீன ராசிக்கார பெண்களுக்கு தம்பதியர்களுக்கு பெண் குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். இதில் முக்கிய விஷயமே என்னன்னு கேட்டிங்கன்னா ஆண் பெண் குழந்தை என்பது க முழுக்க முழுக்க Science பேஸ் பண்ணி தான். ஜோதிடப்படி பார்த்தீங்கன்னா நம்பிக்கை வழிகாட்டல் மட்டுமே. குழந்தை ஆரோக்கியமாக பிறக்குதான்றது பிறக்கிறதுன்றதே பெரிய வரம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து kulandhai bakkiyam கிடைக்கிறது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அது தெய்வத்தோட மிகப்பெரிய ஆசீர்வாதம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து இந்த விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான விஷயம் தான். நிறைய பேருக்கு இது வந்து கண்டிப்பாக ரியலாக கூட இருக்கலாம். ஆக்சுவலாக எனக்கு நான் இதை செக் பண்ணும்பொழுதே, இதை நான் சொல்லும்பொழுதே கண்டிப்பாக எனக்கு வந்து நான் கும்பராசி. ஸோ எனக்கு கண்டிப் முதல் குழந்தை பெண் குழந்தை தான், அதுவும் ட்வின்ஸு. ஸோ எனக்கு இது சரியாக இருந்தது. ஸோ உங்களுக்கும் சரியாக இருக்கான்றதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்கள் ராசியிலும் உங்கள் முதல் குழந்தையும் இந்த லிஸ்ட்டில் மேட்ச் ஆகுதுன்னா கமெண்ட்ஸில் வந்து மேட்ச்னு சொல்லுங்கள். மேட்ச் ஆகலைன்னா நாட் மேட்ச்னு சொல்லிட்டு எழுதுங்க. இந்த வீடியோ யாருக்காவது செக் பண்ணணும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா, இது சரியாக இருக்கான்னு அவங்களுக்கு தெரியணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க. மறுபடியும் உங்களை நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் நன்றி.